Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். மாடி தோட்டத்தோட ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அதாவது அடிப்பட்டம் தேடி விதைச்சாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பேன். அதில் போட்டிருந்த விதைகள்லாம் கொஞ்சமெல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் நம்ம என்னெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே நான் வந்து வச்சுருந்ததெல்லாம் கொஞ்சமெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. அதெல்லாம் என்னெல்லாம் வந்திருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். பூ விட்டுருக்கு சிலதெல்லாம், அதுவும் வந்து பார்க்கலாம். சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழம் வந்து வந்திருக்கு. பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் வந்து வந்திருக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் அதை வந்து அதை வந்து காட்டிடுறேன். ஃபஸ்ட் நம்ம இதெல்லாம் வந்து பார்த்துருவோம். அதுக்கப்புறமா நம்மளோட விதைச்சதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்க்கலாம். ட்ராகன் ஃப்ரூட் வந்து நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ பாருங்கள், அது வந்து நல்லா பழுத்தாச்சு, ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. இன்றைக்கி கூட விட்டுட்டு பார்த்துட்டு எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா பழுத்திருக்கு. ஒரு நாள் கூட பார்த்துட்டு எடுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இது மொத்தம் மூணு வந்தது. அதில் ஒன்று நல்லா பழுத்திருக்கு, இன்னும் ரெண்டு இருக்குது. இன்னும் அது நல்லா கொஞ்சம் பெருசாகி பழுக்கும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது. இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதுவும் சின்னது, இதுவும் சின்னது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். இதை பாருங்க, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று விட்டுருக்கு. இங்கே ஒன்று வந்துட்டு அப்படியே போயிடுது. ரெண்டு நல்லா வந்திருக்கு. மொத்தம் அதில் அஞ்சு, அதில் ரெண்டு இன்னும் உங்களுக்கு பழுக்கணும். ஒன்று பழுத்தாச்சு. இதை பார்த்துட்டு இன்றைக்கி இல்லை நாளைக்கு எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். அப்புறம் நம்ம போட்ட மஞ்சள்லாம் நல்லாவே வந்திருக்கு. முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் அன்றைக்கி வந்திருந்தது காமிச்சிருந்தேன், அதை வந்து எடுத்துட்டேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய வந்து பிஞ்சு வந்து விட்டுருக்கு. அதெல்லாம் ஒன்று பார்ப்போம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு முருங்கைக்காய் பிஞ்சு வச்சுருக்கு. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே மேலே ஒன்று வந்திருக்கு, இதில் ஒன்று வந்திருக்கு. எல்லாம் முருங்கைக்காய் பிஞ்சு தான். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு காய்க்கு வந்திருக்கு, பிஞ்சு வச்சுருக்கு. ஒரு நாலு பிஞ்சு வச்சுருக்கு. ஒன்று வந்து நான் அன்றைக்கி நல்லா பெருசாக வந்து எடுத்துட்டேன். ஒன்று காய் இந்த பக்கத்தில் வந்தது. அடுத்தது இதிலலாம் வந்து இப்போ கொய்யா கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது அந்த காய். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஒன்று சின்னதுலேயே ஒன்று விழுந்துருத்து. அது நல்லா கலரி விட்டுட்டு நான் வந்து உரம் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாதுளை நிறைய வந்து பூ விட்டுருக்கு. பூ முல்லைப்பூ பாருங்கள், நிறைய சூப்பராக வந்து பூத்துருக்கு. நல்ல ஒரு வாசனை. இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் குடிசையால் தான் வாங்கியிருந்தேன் இந்த ஃப்ளவர்லாம். இந்த பேர் வந்து எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. அதாவது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாகவே வரும். நல்லா பூ வரும்போது அதோட இது வந்து நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. மல்லி இப்போ சீசன் இல்லைனால இல்லை. நம்மளோட மினி ஆரஞ்சு பாருங்கள், பழுக்க ஆரம்பிக்கிறது.
சின்னதாக இருக்கும்போது நான் காமிச்சிருந்தேன். இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது, பழுக்க ஆரம்பிக்கிறது. இவ்வளோ தான் அந்த சைஸ், இவ்வளோ தான் வரும். இதுக்கு மேலே பெருசாகாது. மினி ஆரஞ்சு இவ்வளோ தான் வரும். இதுவும் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. கொய்யா. அடுத்தது இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி பேபிகார்ன் போட்டுறதுக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் வந்து நட்டிருந்தாங்க. நான் குடிசையிலேருந்து வாங்கியிருந்தேன், ரெண்டு நாற்று வாங்கியிருந்தேன். அதை வந்து போட்டிருந்தேன். அது பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு. என்னோடய முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் வச்சுருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வந்து வந்திருக்கு பேபிகார்னோட. சுண்டைக்காய் வந்து பூ விட்டுருக்கு. ஸ்ட்ராபெரி நல்லா துளுத்துருக்கு. நம்ம ரோஸ் எல்லாம் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இல்லை புது பூத்து முடிஞ்சது கட் பண்ணி விட்டேன். மேலாக பூவெல்லாம் பூ முடிஞ்சாச்சுன்னா அது மேலே வந்து அதை அப்படியே நம்ம வந்து இதை இது இந்த மாதிரி எடுத்துடணும். அப்போ தான் அடுத்து உங்களுக்கு இந்த பாருங்கள் இப்போ வைக்கிறது மொக்கு, அதாவது திருப்பி இப்போ புதுசாக துளிர் வரும். கட் பண்ணி விட்டுடணும் பூத்து முடிச்சாச்சுன்னா. இதுலலாம் பாருங்கள் மொட்டை வந்து திருப்பி வச்சுருக்கு. இது எல்லோ. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பெங்களூர் ரோஸ். இந்த மாதிரி ஒரு பூச்சிகள் தான் வந்துட்டு நம்ம அப்படியே இலையெல்லாம் கடிச்சிட்டு நமக்கு பூவே வைக்காது காட்டுறது. இந்த மாதிரி பூச்சி வந்து வந்து உட்கார்றது. இதெல்லாம் கிரேப்ஸு. அடுத்தது தக்காளி நல்லா பெருசாக வந்திருக்கு. இதுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கு. வந்து பார்த்திங்கன்னா ஒரு குச்சி வச்சு கட்டி விட்டுருக்கு. இதெல்லாம் இதில் வந்து பூ விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போது இப்போ தான் ஒன்று ஒன்றா எல்லாம் வர ஆரம்பிக்கிறது. இதில் தான் பூ விட்டுருக்கு இப்போது. இது வந்து பச்சை மிளகா, ஏற்கனவே நம்மக்கிட்ட இருந்த பழைய செடி தான். நிறைய காய் காய்ச்சிட்டு தான் இருக்குது. இன்னும் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. எடுத்துகிட்டு நான் நிறைய எடுத்துகிட்டு இப்போ இன்னும் ஒரு நாலு அஞ்சு பிஞ்சுக்கு வந்திருக்கு. இதுவும் பச்சை மிளகா தான், இல்லை நீல மிளகா. இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரி. கத்திரி பூ விட ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு காய் ஒன்று ஒன்றா வரும். இந்த பாருங்கள், காய் வந்ததுக்கப்புறமா அதோட வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு தனியாகவே போடுறேன். இதெல்லாமும் நான் அன்றைக்கி போட்டிருந்தேன். புடலங்காய் வந்து நான் சொல்லியிருந்தேன், அவங்க வீட்டில் கீழே அவங்க பக்கத்தில் அவங்க கொடுத்துருந்தாங்க, நாற்றாவே கொடுத்தாங்க வச்சுருந்தேன் சொல்லிட்டு. இது பாருங்கள் நல்லா சூப்பராக வந்து வந்தாச்சு. ஒன்று ரெண்டு மூணு மூணும் புடலங்காய் தான் வந்து நாற்று தான் வந்து வச்சுருந்தேன். பூ விட ஆரம்பிச்சிருக்கு. நல்லா அப்படி பிடிச்சி நான் அந்த சைடில் வந்து இப்படி ஏற்றி விட்டேன். அதுலேயே அதுவே பிடிச்சி ஏறிட்டுருக்கு. சும்மா ஒன்று நம்ம அப்படி சுற்றி விட்டாலே போதும், அதை அதுவே பிடிச்சி அப்படியே ஏறி போயிடும். இந்த மாதிரி இங்கெல்லாமும் வந்திருக்கு. இல்லை ஒரு பிஞ்சு வந்து வச்சுருக்கு இங்கெல்லாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் புடலை பிஞ்சு தான். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது.
இதில் வந்து ஒரு மூணு பிஞ்சு வந்து இருக்குது இப்போதைக்கு. இந்த இதுலேருந்து அப்படியே போயிட்டுருக்கு. அப்படியே கீழே போகிற வரைக்கும் போட்டோம் அப்படின்னு விட்டுருக்கேன் நான். அதுவாக வரும்போது நல்லா வரும். வெண்டைக்காய், சிகப்பு வெண்டை நிறைய எடுத்துகிட்டு இங்கே என்ன வந்திருக்கு, இங்கே நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. இது எல்லாமே பச்சை மிளகா, தக்காளி. இது ரெண்டு தக்காளி, இது பச்சை மிளகா. இதில் எதுவும் இது வைக்கலை. அதாவது இதில் சுண்டக்காய் இருந்தது, அதை வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துட்டேன். அது வந்து ரொம்ப இதோட பாட்டு வந்து இதோட அது ஃபஸ்ட்டு இது வந்து போடலை. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப பெருசாக மரமாக கொஞ்சம் மெதுவாக வரும் இல்லையா, அதனால் நான் அது வேண்டாம், ஒன்று போதும், அங்கே இருக்கிறது ஒன்று போதும்ன்ட்டு எடுத்துட்டேன் இதை. இங்கே கத்திரிக்காய் அதுலேருந்து எடுத்து மாற்றி தனியாக ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். இப்போ தான் அது வளர்ந்து வந்துட்டுருக்கு. இதுவும் பச்சை மிளகா தான். சிகப்பு வெண்டை இதெல்லாம் எடுக்கணும், உங்களுக்கு காமிச்சிட்டு எடுக்கலான்னு வச்சுருக்கேன். இதுவும் சிகப்பு வெண்டை தான். இதுவும் கத்திரிக்காய் தான். இதுவும் கத்திரிக்காய், இதுவும் கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து பூ விட்டுருக்கு பாருங்கள், பூ விட்டுருக்கு. இங்கெல்லாம் காய் வரப்போகிறது. இப்போ மேலே வந்து காய் பிஞ்சு வந்து வைக்கிறது. இதில் எல்லாமும் வந்து இப்போ வந்து பூ விடுறது. இதில் முள்ளங்கி, முள்ளங்கி வந்து நான் அன்றைக்கி போட்டிருந்தேன் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து மாற்றி வச்சுருக்கேன். முள்ளங்கி போட்டிருந்த விதையெல்லாம் வந்த விதையெல்லாம் எடுத்து தனித்தனியாக மாற்றி வச்சுருக்கேன். இதுக்கு அடியிலேருந்து நமக்கு முள்ளங்கி வந்து காய் வந்து வரும். வரும்போது நான் வந்து அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் வல்லாரக்கீரை. சும்மா ஒரே ஒரு இதை வந்து நான் அன்றைக்கி வாங்கி வச்சது, அது நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு. நம்மளோட ஜெர்பரா அன்றைக்கி நான் வாங்கி வச்சிருந்தேன் இல்லையா நர்சரியிலேருந்து அது. இதெல்லாம் சும்மா ஒரு அழகு செடி, குரோட்டன்ஸ் தான். இதெல்லாம் முள்ளங்கி தான். இதெல்லாம் முள்ளங்கி. இது மட்டும் பாலக்கீரை போட்டிருந்ததெல்லாம் ஒரு ரெண்டு மூணு தான் வந்து பிடிச்சி வந்திருக்கு. இதுவும் முள்ளங்கி மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் இதெல்லாம் முள்ளங்கி, சிகப்பு வெண்டை, இதெல்லாமும் முள்ளங்கி. முள்ளங்கி இது ரெண்டும் சிகப்பு வெண்டை. மஞ்சள் நல்லா பெருசாக வந்துட்டுருக்கு. அடுத்தது நம்ம போட்டிருந்த விதையெல்லாம் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அந்த விதையெல்லாம் வந்து நான் இங்கே எடுத்து வச்சுருந்தேன். அப்பப்போ வந்து தண்ணி மட்டும் தெளி தெளிச்சிட்டு போவேன். இன்றைக்கி நைட்லேருந்தே கொஞ்சம் லேசாக அப்படி மழை தூறல் போட்டுகிட்டே இருந்தது. நல்லா இன்றைக்கி வந்து தண்ணி வந்து விடலை, கொஞ்சம் ஈரப்பசை இருக்குது அப்படிங்கிறதுனால. இதுலலாம் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா வந்திருக்கு. நான் அன்றைக்கி வந்து சொல்லியிருந்தேன், இன்னொன்று போட்டு நல்லா எழுதி வச்சுருந்தேன். இந்த சைடில் குடமிளகா வந்து போட்டிருக்கு, அது மட்டும் தான் இன்னும் வரல, அது கொஞ்சம் வரவும் லேட் ஆகும். இந்த பக்கம்லாம் வெள்ளரி பிஞ்சும் வந்து போட்டிருந்தேன், அதெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் வெள்ளரி பிஞ்சு, இதெல்லாம் வந்திருக்கு எல்லாமே. இந்த பக்கம்லாம் செடி முருங்கை வந்து போட்டிருந்தேன், இது எல்லாமே வந்திருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஃபுல்லாகவே வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரையில் சிகப்பு அகத்திக்கீரை வந்து போட்டிருந்தேன், அது ஒரு மூணு நாலு வந்திருக்கு. எல்லாமே வரும். ஆனால் இப்போதைக்கு ஒரு மூணு வந் இது ஒன்று நாலு வந்திருக்கு வெளியில்.
இதெல்லாம் மிளகா தான், இது எல்லாமே மிளகா தான், கொஞ்சம் லேட்டாக தான் வரும். அடுத்தது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது கத்திரி, ஊதா கத்திரின்னு சொல்லி போட்டிருந்தேன் இல்லையா, அது அது எல்லாமே வந்திருக்கு. ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. போட்டிருந்த விதையில ஒரு முக்கால்வாசி வந்திருக்கு. இனி இதெல்லாம் நல்லா பெருசானதுக்கப்புறம் தான் நம்ம மாற்றி வைக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து போட்டிருந்தேன் நான். கேரட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாம் எடுத்து தனித்தனியாக மாற்றி வச்சது தான் இதோட கேரட் அடியிலேருந்து நல்லா சூப்பராக வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி போட்டிருந்தேன். தக்காளியில் ஒரு ரெண்டு மூணு தான் வந்திருக்கு. நீ வரும், மொளை தான், மொளை மொளை தான் வரும். இதில் எதுவும் போடலை. இதில் நம்ம பழசு போட்டிருந்த முள்ளங்கி தான், அதில் தான் எடுத்து ஒரு இடமா மாற்றி மாற்றி வச்சுருக்கேன் நான். துளசி இதில் வந்து பார்த்திங்கன்னா இது சிகப்பு மக்காச்சோளம்னு சொல்லி போட்டிருந்தேன் நான். சிகப்பு மக்காச்சோளம் அது வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாமே அதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா சுரைக்கால நீளம் போட்டிருந்தேன். இது நீல சொரம் போட்டிருந்தேன், அது வந்திருக்கு. இது வந்து புடலை இல்லை, நீல புடலை இது இது வந்திருக்கு. இது பீர்க்கன். பீர்க்கனில் ஒன்றே ஒன்று மட்டும் இப்படியே எட்டி பார்த்துட்டு இருக்கு, வரணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒன்று இங்கே ஒன்று இப்போ தான் இப்போ தான் லேசாக வர ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் பீர்க்கன். இது மூணும் வந்து பீர்க்கன் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு இதெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாமே வந்தாலே நம்ம அழகாக ஒன்று ஒன்றா எடுத்து மாற்றி வச்சாலே நமக்கு சூப்பராக எல்லாமே நல்லா கவனிச்சா நல்லா காய்கள் நமக்கு கொடுக்கும். இது ஒன்று ஒன்றா நல்லா பெருசாகி வந்துட்டு நான் உங்களுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே காட்டுறேன். இதெல்லாமும் போட்டது எல்லாமும் காய் நல்லா வரும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இதான் இப்போதைக்கு நமக்கு வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, thank you. நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.